நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாக்கியமான உம்மத்துமார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான ரமலானுடைய சிறப்பை பற்றி சொல்கிற பொழுது, ஃபஸ்தக்ஸிரு ஃபீஹி மின் அர்பஇ ஹிசாலின், நான்கு விஷயங்களை நீங்கள் அதிகமாக செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதில் ஒன்றுதான், நாம் இதை கேட்கிற ஒவ்வொருவரும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்து ஒரு நூறு தடவையாவது நாம் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நான்கில் இரண்டு விஷயம் துர்லௌன பிஹிமா ரப்பக்கும், அந்த ரெண்டை செய்வதின் மூலமாக நீங்கள் அல்லாஹினுடைய பொருத்தத்தை நீங்கள் பெறுவீர்கள். அல்லாஹினுடைய பொருத்தம்தான் ஒரு மூமினுடைய இலட்சியம், ஒரு மூமினுடைய குறிக்கோள். அந்த பொருத்தத்தை நாம் இந்த புனிதமான ரமலானிலே அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்ள வேண்டும். அதற்காக இரண்டை செய்யுங்கள். ஒன்று ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ், அதிகமாக கலிமத்து தௌஹீதை நாம் சொல்ல வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், குறைஞ்சது ஒரு நூறு தடவை, கூடுனது உங்களுடைய விருப்பம். கண்டிப்பாக இதை கேட்கிறவர்கள், பார்க்கிறவர்கள் இதை நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இன்னொரு விஷயம் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை சொன்னார்கள், இரண்டு உங்களுடைய ரப்பினுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும். இன்னொன்று ரெண்டு, இன்னொரு இரண்டு என்னதென்று சொன்னால், அதை விட்டும் நீங்கள் தேவையற்றவர்களாக இருக்க மாட்டீர்கள், கண்டிப்பாக தேவை. அது ரெண்டு என்னன்னு சொன்னால், அதிகமாக நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும், சொர்க்கத்தை கேட்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் ஷஹாதா கலிமாவை நாம் உறக்க இந்த ரமலானுடைய மாதத்திலே முழுமையாக நாம் சொல்வோம். அல்லாஹ் ரப்பு ரப்பினுடைய பொருத்தத்தை நாம் பெறுவோம். வஸ்ஸலாமு ஆஹிரு தாவானா.